நாடும் வளர்ந்துட எதிர்க்கட்சி சொந்தக்காரர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்று ஏங்க தமிழக அரசியல் என்று ஒரு தலைப்பிலே தற்போதைய தமிழக அரசியல் நிகழ்வுகளை பற்றி பார்ப்போம். கடந்த 10 நாளாகவே அரசியல் படுகுப்பையாக போயிட்டுருக்குதுங்க. ஏன்னா தமிழக தேர்தல் வரப்போகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோவை கவுண்டம்பாளையத்தில் இந்த வாரத்தில் தனது பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளார். தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே 6 மாதங்களுக்கு முன்பே தேர்தல் வேலையை ஆரம்பித்து விட்டார். இந்த நிலையிலே தமிழக அரசியல் கடந்த சில நாட்களாக படுகுப்பையாக போய் கொண்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால், சமீபத்தில் நடந்த காவலர் அஜித் குமாரின் லாக்அப் மரணம்தான். இது 2-3 நாட்களாகவே இந்திய அளவிலே ட்ரெண்டிங் ஆகி அஜித்குமார் மரணம் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. போலீஸ்காரங்க கொஞ்ச நாச்சு ஒரு நியாயமாக செயல்பட வேண்டாமா? இத்தனைக்கும் எஸ்பி பக்கத்துலேயே போலீஸ் ஸ்டேஷன்லேயே இருந்ததாக சொல்கிறாங்க. இது தமிழக அரசுக்கு படு சங்கடமான ஒரு சூழ்நிலை உருவாக்கி இன்று தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தமது செல்போனில் குடும்பத்தாரிடம் விசாரித்து, சாரிப்பா நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் என்று நேரடியாக கூறும் அளவுக்கு இந்த தகவல், இந்த செய்தி பரபரப்பாக சென்று கொண்டிருந்தது. அந்த நிலையிலே அரசியல்வாதிக ஒரு பக்கம் எப்படின்னா சினிமா நடிகனுங்க, அதுக்கு மேலே கஞ்சா போதையில் திரியிறானுங்க. 6 மணி ஆனால் சனிக்கிழமைனா 5 மணி 6 மணி ஆனாவே சனி ஞாயிறு 2 நாள் விடிய வரைக்கும் கும்மாளம், விடிய வரைக்கும் தூங்கவே இல்லை. ஒரு கஞ்சா வெளிநாட்டிலேருந்து வாங்கிட்டு வந்து கஞ்சாவை அது அப்படின்னா அது இதுன்னு பொருளை உயர்தரமான கஞ்சா போஸ்துகளை அடித்துக்கொண்டு நடிகர் நடிகைகள் ஜாலியாக இருக்கின்றனர். இன்னொரு பக்கம் அரசியல் இப்படி செல்கிறது. இது மக்களுக்கு சலிப்பை ஏற்படுத்திவிட்டது. அதுவும் இல்லாமல் மக்கள் என்ன சொன்னால், அடுத்த தலைமுறை என்னென்னா 15 வயசு, 16 வயசு, 20 வயசு பசங்க, +2 10th படிக்கிற பசங்க, பொண்ணுங்க இந்த அரசியலை பார்த்து படுகேவலமாக உள்ளது என்று விமர்சிக்கிறார்கள். ஏன்னா சினிமா நடிகனுங்க நடிகை எந்த அளவுக்கு மோசமாக நடந்துக்க ஒன்று நடக்கிறது தற்போது இது கஞ்சா போதையில் இருந்தவங்க தான் தெரிஞ்சுது. இல்லைன்னா இந்த மக்களுக்கெல்லாம் இந்த அளவுக்கெல்லாம் தெரியாது. எதிர்கால தலைமுறைக்கெல்லாம் சினிமாத்துக்காரர் எந்த அளவுக்கெல்லாம் மோசமாக இருப்பாங்கன்னு தெரியாது. சனிக்கிழமைக்கு ஞாயிற்றுக்கிழமைக்கு பார்ட்டி இதுதான் வெளிநாட்டிலேருந்து கடத்திட்டு வந்து கஞ்சா வச்சுட்டு விற்றுட்டு சேல்ஸ் பண்ணிவிட்டு அங்கங்கே திரியிறானுங்க. இதுதான் வேலையே அவனுக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தமிழக அரசியல் பேசுகிற மாதிரி இல்லை, அப்படி போயிட்டுருக்குது. பணம் பல ஆயிரம் கோடி திரட்டி விட்டு ஊழல் பண்ணி சுருட்டி விட்டு அனைத்து திமுக அதிமுக என்று என்னத்தை எந்த கட்சி வந்தாலும் ஒரே அணியில் தான் பணத்தில் தான் இருக்கிறார்கள் என்பதை தற்போது நிகழ்வுகள் தெரிவிக்கின்றன. ஏன்னா இப்போ மதுரை பக்கத்தில் செல்லூர் ராஜு வீட்டில் அண்மையில் 200 கோடி ஆட்டை போட்டாங்க, ஓட்டை போட்டு ஆட்டை போட்டான்னு சொல்லி உங்களுக்கு அனைவருக்குமே தெரிந்த விஷயம். இந்த 200 கோடி அடித்தவுடன் அதிமுக சென்றது திமுகவுடன் தான் சென்றது. ஏன்னா அவங்க தான் பார்த்து உட்காந்துருக்காங்களே, ஆளுங்கட்சி நீங்கள் வந்தாலும் சரி நாங்கள் வந்தாலும் சரி, 200 கோடி போயிடுச்சுன்னு சொன்னால் ஒரு 50 கோடி எடுத்துகிட்டு நம்மளே 150 கோடி வாங்கி கொடுக்கலாம் அப்படிங்கிற தேடுதல் வேட்டையில் அவங்க இறங்கிறதா சொல்லப்படுகிறது. அதுக்குள்ளே சோசியல் மீடியாவில் பூராமே வந்துருச்சு, வெளியே பூராமே லீக் அவுட் ஆயிடுச்சு. அதனால் அந்த செய்தி பரபரப்பாக ஓடிட்டு இருந்தது. அந்த நிலையிலே காவலர் அஜித்குமார் மரணம் ஒரு தவிர்க்க முடியாத தமிழக அரசியலே சாத்தான்குளம் சம்பவத்தை போல் தவிர்க்க முடியாத செய்தியாக காணப்படுகிறது. ஏன்னா போலீஸ்காரர் இது வரைக்கும் இவ்வளவு நுணுக்கமாக ஏதோ பண்ணியிருந்தாலுமே ஒரு வீடியோ பதிவு வெளியே வரவே இல்லை. நிறைய பேர் காவல் நிலையத்தில் சாகிறாங்க, போகிறாங்க, வர்றாங்க. ஆனால் இது வரைக்கும் ஒரு வீடியோ வந்து தமிழ்நாட்டில் எதுவுமே வெளியே வரலைங்க. ஆனால் இன்று நடைபெற்ற சம்பவத்தில் ஒரு வீடியோ காலையிலேருந்து சுற்றிட்டு இருக்குது. இதை பார்த்த நீதிபதிகளே எரிச்சல் அடைந்து தமிழக அரசியல் என்னதான் நடக்கிறது, தமிழகத்தில் என்னதான் ஒரு பாதுகாப்பு இல்லையா, பாதுகாப்பே இல்லையா என்று கூறும் அளவுக்கு நீதிபதிகள் கண்டிக்கும் அளவுக்கு இந்த சம்பவம் சென்றுள்ளது. அவங்கள அடித்ததை பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படிப்பட்ட இளைய மனசு இருந்தாலுமே ஒரு கட்டத்துக்கு மேலே அதை பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்தா கண்டிப்பாக கண்ணீர் விட்டு அழுதுருவாங்க, அந்தளவுக்கு இருக்குது. ஏன்னா போலீஸ்கார கையை காலை எல்லா பக்கம் போட்டு அடி அடி அடிக்கிறாங்க 4 வருஷம். இன்னொரு வினோதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து போலீஸ் ட்ரெஸ்லேயே அடிக்கல, அவங்க லுங்கியில் மப்டி ட்ரெஸ்லேயே போட்டு அடி அடி அடிக்கிறாங்க அந்த பையனை. அந்த பையன் இலவச பையனை அவன் என்ன பாவம் செஞ்சான்? இந்த நிலையிலே இதுவும் அஜித் குமாரின் மரணமும் ஆளுங்கட்சி சேர்ந்த சிலர்களால் அஜித்குமார் குடும்பத்தை அழைத்து பொட்டி கொடுத்து பணத்தை கொடுத்து பைசல் முடிஞ்சாச்சு. நேற்றுக்கே முடிஞ்சாச்சு. பேசி பேசி பணத்தை கொடுத்து முடிச்சிட்டாங்க பிரச்சனையை. அதனால தான் இன்றைக்கி வீடியோ காலில் பேசி இன்றைக்கி போயிட்டுருக்குது. இனி நான் 2 நாளில் நாளைக்கு வேறு செய்தியாக பரப்பி விடுவாங்க சோசியல் மீடியாவில். இப்போ பூரா சேனல்காரனும் பணத்தை வாங்கிட்டு மாதம் 2 லட்சம் 3 லட்சம் வாங்கிட்டு அவன் போடுறதா அவன் சொல்கிறதா போட்டுக்கிறான். நீங்கள் பார்த்தீங்கன்னா டிவி சேனலில் யூடியூப் சேனல்லாம் விவாதிக்கிறது ஒரே செய்தியாக தான் இருக்குது.
பூரா சேனலையும் பணத்தை வாங்கிட்டு இந்த மாதம் 5000, 10,000, 10,000, 50,000 வாங்கிட்டு ஒரே மாதிரி செய்தியை அவங்க சொல்கிற மாதிரி தான் போட்டுக்கிறாங்க. வேறு செய்தியெல்லாம் ஒன்றுமே உண்மையை சொல்ல மாட்டாங்க. மூன்றாவது தூணாக பத்திரிகை இந்த அளவுக்கு தமிழ்நாட்டிலே ஊழல் விழுத்தாடுகிறது. உண்மை மக்களுக்கு தெரியவே தெரியவில்லை. ஏற்கனவே மக்கள் ஒரு குழப்பமான சூழ்நிலை இருக்கிறார்கள். இந்த நிலையிலே பத்திரிகையாளர்கள் உண்மையான செய்தியை எதையுமே பேசுவதே இல்லை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பணத்தை எவன் வந்தாலும் அந்த கட்சி வந்தாலும் இந்த கட்சி பணத்தை வச்சு ஓட்டிட்டு இருக்கிறாங்க. அதனால் மக்கள் யாருமே இப்போ அரசியல் பார்ப்பதற்கே சலிப்பு ஏற்பட்டுள்ளது. அதனால தான் ஏங்க நாங்கள் தமிழக அரசியல் என்று வேண்டாம் என்று பேசும் அளவுக்கு தமிழக அரசியல் சென்று கொண்டிருக்கிறது. கடந்த 2 நாட்களாகவே இதுதான் மக்களுக்கு சலிப்பு ஏற்படுத்துகிறது. அரசியல் பேசினாவே வேண்டாங்கிறேன், என்னத்தை பேசுறது அப்படின்ட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்குது நிலைமை. எனவே தமிழக அரசியல் ஒரு ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலையை கொண்டு வர வேண்டும் என்று கூறி உங்களுக்கு இந்த சேனலில் நான் பேசுவது என்னுடைய கருத்துக்கள் பிடித்திருந்தால் கண்டிப்பாக எதிர்க்கட்சி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.